தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் எதிர்பார்க்காததுல நிறைய நடந்தது, சர்ப்ரைஸாக நடந்தது. ஏன்னா தளபதியுடைய ஸ்பீச் இப்படி இருக்குமா இருக்காதான்னு எதிர்பார்த்து தான் உள்ளே போனோம் மாநாடுக்கு. ஆனால் நிறைய கருத்துக்கள் சொன்னார். ஏன்னா தளபதி கிட்டேருந்து ஒரு புதிய தலைவரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் தளபதி கிட்டேருந்து நிறைய பேர் எதிர்பார்த்து தான் உள்ளே போனாங்க. 2026 தளபதி ஏன் தளபதி வரணும், விஜயகாந்தனை வழியில் வந்தவர், விஜயகாந்தனை ஏமாற்றப்பட்டவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் நிறைய பேர் கைவிட்டாங்க. இப்போ நிறைய பேர் விஜயகாந்தனாவை வந்து உட்கார வச்சிருந்தாருன்னா நல்ல ஒரு போஸ்டிங்கில் மக்கள் வந்து காப்பாற்றிருப்பாங்க, நிறைய உதவி நிறைய பேர் நடந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருடைய கருத்து மிஸ் பண்ணதுனால இப்போ தளபதி கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. விஜயகாந்த் அண்ணா கிட்ட இருந்து மிஸ் பண்ணதில் தளபதி கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க.
விஜயகாந்த் கூட கம்பேர் பண்ணி பேசுறீங்க. விஜயகாந்த் அளவுக்கு தளபதிக்கு அந்த அளவுக்கு கட்ஸும் அந்த அளவுக்கு தைரியமும், ஏன்னா அவர் ஒரு சட்டப்பேரவையிலேயே ஒரு மிகப்பெரிய தலைவர்கள்லாம் எதிர்த்து பேசுறவரு, அந்த அளவுக்கு கட்ஸும் தைரியமும் விஜய்க்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்க நினைச்சா ட்ரம்ப்பை தமிழனாவும் திருவள்ளுவரை தாலிபனாவும் ஆக்கலாம்.
அழகாக க்யூட்டாக கேள்வி சொல்லி வச்சு கேட்குறீங்களா இல்லை பேப்பரில் எழுதி வச்சு கேட்குறீங்களான்னு தெரியல. சப்போஸ் நல்லா கேள்வி அது, அதுக்கு நான் பதில் நான் சொல்கிறேன். ஏன்னா கெட்ஸு விஜயகாந்தனாவுடைய கெட்ஸு எங்கே போனாலும் மவுசு, தனி மவுசு. அது அவர் வந்து வேற லெவலு, கம்பேர் பண்ண தேவையில்ல. அவருடைய தம்பி ஒரு விஜயகாந்தோடைய தம்பி. ஆனால் அவருடைய தைரியத்தில் அவரை பார்த்து வளர்ந்தவர் கன்ஃபார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கு நினைக்கிறேன்னு நான் கேட்குறேன்னா, அவரை அரசியல் வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் வளரணும், அரசியலில் இப்படி தான் வளர்ந்து வரணும், நம்மளுக்கு பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் நிறைய பேர் வந்து நம்மளை தாக்குவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனவர் தான் விஜயகாந்த் அண்ணன்.
இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அவரை பார்த்து வளர்ந்தவர் அவர் தம்பி. ஏன்னா அரசியல் அவரால் முடியாத ஒரு கோரிக்கையை தளபதி அண்ணன் நிறைவேற்ற வைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு எல்லாருக்கும் உண்டு. புது தலைவரை கொண்டு வரணும். ஏன்னா யார் வந்தாலும் நன்மை செய்ய போகிறாங்க, எந்த ஆட்சி வந்தாலும் நன்மை தான் செய்ய போகிறாங்க. அது நான் வந்து சொன்னேன்னா என்ன மீம்ஸில் போட்டு நீங்கள் கத்தம் கத்தம் பண்ணுறீங்க. அதெல்லாம் எது இருந்தாலும்
இப்போ திராவிட மாடலை டைரக்டா தாக்கியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸை பத்தி பேசும்போது திராவிட மாடலை அவர் vijay, தளபதி vijay வந்து டைரக்டா தாக்கியிருக்காரு. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டைரக்டராக அதுதானா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இப்போது நீங்கள் ஈஸியாக கேள்வி கேட்டுறீங்க. எக்ஸாம் பேப்பரில் எழுதும் போது ஈஸியான கேள்வி வந்துச்சுன்னா சந்தோஷமா, ஐயோயோ சந்தோஷமாக வந்துச்சு அப்படின்னு நினைப்போம். கஷ்டமான கேள்வி வந்துச்சுன்னா அப்படின்னு போயிடுவேன். புரியுதுங்களா? அதுமாரி தான் நீங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி எனக்கே ஒரு சொல்கிறதுக்கு பயமாக தான் இருக்குது, ஒரு லைட்டாக பீதியாகவே இருக்குது. ஏன்னா இதுமாரி கேள்வி கேட்கும்போது தளபதி எந்த ஒரு நோக்கத்தில் சொன்னாருன்னு தெரியல. நல்லதுன்னு செய்வார். சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இல்லை, சொல்கிறதுக்கு தகுதியும் எனக்கு இல்லை. இந்த சாப்டர் இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம் சொன்னேன்னா அப்படியே நசிக்கிடுவாங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அதனால் எதுவும் சொல்ல விரும்பலை. நெக்ஸ்ட் எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க.
இல்ல தலைவர், ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. thamizhaga vetri kazhagam வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
தளபதிக்கு உங்களுடைய ஓட்டும் இருக்கணும். ஒரு புது மனுஷனை கொண்டு வாங்க.
கண்டிப்பா.
நீங்கள்லாம் சேர்ந்தாதான் புது மனுஷனை கொண்டு வருவோம். தளபதின்றது tvk வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மனுஷனை கொண்டு வந்தால் அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவோமா இல்லையான்னு தெரிய வரும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
Okay, thank you brother,
நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பல.
thank you so much.
Thank you தெளிவா.